இன்றைக்கு அந்த எங்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய
தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 13,000 தனியார் பள்ளிகள் இருக்கிறது. மழலையர் துவக்க பள்ளிகளாக 5ஆம் வகுப்பு வரையிலும், மழலையர் முதல் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் வரை 10ஆம் வகுப்பு வரையிலும், மெட்ரிகுலேஷன் மற்றும் மேல்நிலை பள்ளிகள் 12ஆம் வகுப்பு வரையிலும், அது இல்லாமல் பிற வாரியம் போர்டு அதர் போர்டு ஸ்கூல்ஸ் என்று சொல்லக்கூடிய CBSE school, ICSE school, IGCSE school, IB school உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகள் 13,000 பள்ளிகள் இருக்கிறது. இந்த 13,000 பள்ளிகளில் ஏறத்தாழ 65 லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இந்த தனியார் பள்ளிகள் என்பது மிகப்பெரிய ஒரு மகத்துவமாக இன்றைக்கு கருதப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற பொருளாதார அந்த வரவு சார்ந்த பொருளாதார முன்னேற்றத்தில் தனியார் பள்ளிகளின் பங்கு பெரிய பங்காக இருக்கிறது. பிள்ளைங்க யூனிஃபார்ம் வாங்கினாலும் சரி, நோட் புக்ஸ் வாங்கினாலும் சரி, பென்சில் பேனா வாங்கினாலும் சரி, வாகனங்கள் பள்ளிகளுக்கு வாங்கினாலும் சரி, வாகனங்களுக்கு டீசல் வாங்குறதுல இருந்து ஏறத்தாழ ஸ்டேஷனரியிலிருந்து அந்த பள்ளிகளில் பணியாற்றுகின்ற பட்டதாரி ஆசிரியர்கள், பயிற்சி பிடித்தவர்கள், முதுநிலை பட்டதாரிகள், இளநிலை பட்டதாரிகள், பல்வேறு முதல்வர்கள், இதர பணியாளர்கள் என்று அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடிய வாகன ஓட்டுநர்கள், ஆயா வேலை பார்ப்பவர்கள் என்று கிட்டத்தட்ட பல லட்சம் பணியாளர்களுக்கு தனியார் பள்ளிகள் பணி உத்தரவாதத்தை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இன்றைக்கு பாதுகாத்து வருகிறது. அப்படிப்பட்ட தனியார் பள்ளிகள் மீது அக்கறை கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 25% அந்த ஏழை மாணவர்களுக்கு ரைட் டு எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய கட்டாய கல்வியின் சட்டத்தின் அடிப்படையில் 25 விழுக்காடில் சேர்க்கை செய்யப்பட்ட மாணவர்களுக்கு RTE கட்டண தொகை 4 ஆண்டுகளுக்கு நிலுவையில் இருந்தது. 2 ஆண்டுகள் தான் மத்திய அரசு விடுவித்தது. ஆனால் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு நிலுவை இருந்த போதிலும் கூட 850 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை இன்றைக்கு 850 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சரில் தாயுள்ளத்தோடு விடுவித்திருக்கிறார்கள், அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கத்துடைய இந்த பொதுக்குழு கூட்டம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளுக்கு என்று தவிர்க்க முடியாத சில கோரிக்கைகளாக தனியார் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் எம்இஸ் என்று சொல்லக்கூடிய அந்த எண்களை பயன்படுத்தி பொது வழி எண்களை பயன்படுத்தி அந்த பள்ளிகளில் பாக்கி கட்டணங்கள், கல்வி கட்டணத்தை லட்சக்கணக்கில் கட்டாத மாணவர்கள் எல்லாம் வசதி படைத்தவர்கள், இல்லாத ஏழைகள் என்றால் கூட பரவாயில்லை, அவர்கள் சொல்லாமலே கொள்ளாமலே வேறு பள்ளிகளில் சேர்த்து விடுகிறார்கள். அவற்றால் பெரும் நஷ்டத்திற்கு தனியார் பள்ளிகள் தள்ளப்படுகிறது. ஆகவே அதற்கு மாற்றுச் சான்றிதழ் இல்லாமல் தனியார் பள்ளி மாணவர்கள் பிற பள்ளிகளில் சேர்க்கை செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று தமிழக அரசை இன்றைய பொதுக்குழு கேட்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு கோரிக்கைகள், அதாவது 100% மதிப்பெண் பெறுகிற, 100க்கு 100 பாடங்களில் மதிப்பெண் பெறுகிற மாணவர்கள், மாநில அளவிலே மாவட்ட அளவிலே முதல் 2, 3ஆம் இடங்களை பெறுகிற மாணவர்கள், அந்த மாணவர்கள் 100% விழுக்காடு மதிப்பெண் பெறுவதற்கு காரணமாக இருக்கிற ஆசிரியர்கள், அந்த பள்ளி நிர்வாகம், இவர்களை எல்லாம் பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு தனியாக ஒரு பாராட்டு விழா தமிழக அரசு ஆண்டுதோறும் நடத்த வேண்டும். இப்பொழுது நடத்துகிறார்கள், இருப்பினும் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை இந்த பொதுக்குழுவிலே எழுந்திருக்கிறது. அதே போன்று தன் நல்லாசிரியர் விருது வழங்குகிற போது ஆசிரியர் பள்ளிகள், அதாவது அரசு பள்ளிகளுக்கு கொடுக்கப்படுகிற அந்த சம உரிமை, சம விகிதம் தனியார் பள்ளிகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை. ஆகவே தனியார் பள்ளியிலும் இருக்கிற பெரும்பான்மையான ஆசிரியர்களுக்கு குறைந்தபட்சம் அரசாங்க பள்ளிகளுக்கு ஒரு 60% என்று சொன்னால் ஒரு 40% தனியார் பள்ளிகள் இருக்கிற ஆசிரியர்களுக்கும் நல்லாசிரியர் விருது, தேசிய விருதுகள் போன்றவற்றை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் மாநில பொதுக்குழு சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளில் பலவிதமான நெருக்கடிகள் இருக்கிறது. இப்போ உதாரணமா POCSO சட்டம் பார்ப்பீங்க. அந்த POCSO சட்டம் ஏதோ ஒரு ஸ்கூல்ல ஏதோ ஒரு மூலையில யாரோ ஒரு ஓட்டுநரோ இல்ல காவலாளியோ அல்லது இங்க பணியாற்ற இதர பணியாளர்களோ அந்த பிள்ளைகள்கிட்ட தவறான முறையில் நடந்து அது மேல நடவடிக்கை பாயும் போது எடுத்தோன பள்ளி நிர்வாகி, பள்ளியினுடைய முதல்வர், இதர அறக்கட்டளை உறுப்பினர்கள் இவங்களெல்லாம் பிடிச்சி கைது பண்றது, அது போன்ற POCSO சட்டத்துல கடும் விதிகளை தளர்வு செய்து உண்மை குற்றவாளிகள் எங்கிருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கத்திற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை பள்ளி நடத்துகிறவர்கள் பல்வேறு அச்சத்திற்கு, பல்வேறு கவலையில் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் தனியார் பள்ளிகளுக்கு என்று பாதுகாப்பு சட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு புதிய மாநில நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாநில நிர்வாகிகளுடைய பட்டியல் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தலைவராக மீண்டும் நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன். பொதுச் செயலாளராக TNC Elangovan அவர்களும், பொருளாளராக ஸ்ரீதர் அவர்களும், அமைப்பு செயலாளராக VK Palaniappan அவர்களும், முதன்மை செயலாளராக தங்கமூர்த்தி, கொள்கை செயலாளராக MD இன்ஸ்டன் அவர்கள், அதே போல கௌரவ தலைவராக அண்ணன் சவுடாம்பிகா ராமமூர்த்தி அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய துணைத் தலைவர்களாக மரியாதைக்குரிய ஜீவன் அவர்கள், ஜீவன் ஜேக்கப் அவர்கள், நம்முடைய அப்துல்லா அவர்கள், நம்முடைய ராஜாராம் அவர்கள் மற்றும் தெய்வசிகாமணி போன்றவர்கள், இன்னும் நம்முடைய அண்ணன் சௌமா ராஜரத்னம் போன்றவர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் நிறைய பொறுப்பாளர்கள், சுமார் 50 மாநில நிர்வாகிகள் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் டாக்டர் பார்க்கவன் அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். இறுதியாக இந்த கூட்டத்தின் நிகழ்வாக தம்பி ராஜகமலும் நன்றி உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். பொதுக்குழு தீர்மானங்களை வி.கே. பழனியப்பன் முன்மொழிந்து தஞ்சை மாவட்டத்துடைய மண்டல தலைவர் நம்முடைய அறிவானந்தம் அவர்கள் வழிமொழிந்திருக்கிறார்கள். இது போன்று பல்வேறு முக்கியமான காலகட்டத்தில் இந்த பொதுக்குழு கூடியிருக்கிறது. அண்ணன் திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி, கல்யாணி சுந்தரம் உள்ளிட்ட ஜெரால்டு அவர்கள், சேரன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் இந்த தமிழகம் முழுவதும் இருந்து இங்கே வருகின்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த பொதுக்குழுவில் எடுக்கப்படுகிற தீர்மானத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை தீர்மானங்கள் அவர்களுக்கு கோரிக்கை மனுவாக விரைவில் கொடுக்கப்பட்டு அதை அவர்கள் நிறைவேற்றி தருகிற பட்சத்தில் கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொள்வார். கண்டிப்பாக தம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது நிறைவேற்றப்படுகிற பட்சத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதாக இந்த பொதுக்குழுவை தீர்மானித்திருக்கிறோம். நீண்ட நாள் நிலுவையில் இருக்கிற நிரந்தர அங்கீகாரம், 8ஆம் வகுப்பு வரை தர உயர்வு, கட்டிட வரைபட அனுமதி பிரச்சனை இவைகளை விரைந்து செயல்படுத்திட வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஓகே.